மார்கழி கனவு முப்பது நாள் முப்பது பாடல். இந்த வரிசையில பதிமூணாவது பாட்டு இன்னைக்கு புள்ளின் வாய். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புகார் வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பின காண் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்த நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோர் எம்பாவாய். பகாசுரன் அப்படிங்கிற அரக்கன் பறவையா மாறி வந்தான். அதே போல சீதா தேவிய கடத்திட்டு போன ராவணன், இவங்களையெல்லாம் கொல்றதுக்காகவே அவதாரம் எடுத்தவர் தான் நாராயணன். அவரோட புகழ பாடிட்டே நம்ம சிநேகிதிகள் எல்லோரும் பாவை விரதம் இருக்க போற இடத்துக்கே போயிட்டாங்க. வானத்தை பாரு, வியாழன் மறைஞ்சு வெள்ளி முளைச்சாச்சு. பறவையெல்லாம் கத்திட்டே வானத்துல பறக்குது. சில்லுன்னு இருக்கிற தண்ணியில நீச்சல் அடிச்சு குளிக்கலாம், சீக்கிரம் எழுந்து வா. அந்த கண்ணனை நினைக்கிற ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் தான். அதுலயும் இந்த மார்கழி மாசம் அவனை பாடுறது ரொம்பவே சிறப்பு. சீக்கிரமா எழுந்து வா அப்படின்னு தன்னோட தோழியை எழுப்புறா கோதை. கடவுள் நாமத்தை குழந்தைகளா இருக்கும் போதே நம்ம அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இது ரொம்பவே முக்கியம். இனி நாளைக்கு இன்னொரு பாட்டோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.